ஸோ அயோடின் வந்து கம்மியாக இருந்ததுனால காய்டர்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம், thyroid கிளாண்ட் வந்து வீங்கி போகிறது. ஸோ இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்தது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. குழந்தைங்களில் வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து ஒழுங்காக சுரக்காத பட்சத்தில் ஏன்னா அவங்களோட க்ரோத்தே வந்து ப்ராப்ளம் ஆகும். thyroid problem இருக்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்கும், பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும், திடீர்னு வந்து குளிர்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்கும். இந்த தனியா வாட்டர் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வர்றதுனால உங்களோட உடம்பு ஹீட் வந்து நல்லா கம்மியாகும், பித்தம் வந்து நல்லா கம்மியாகும். ஸோ இது வந்து உங்களோட மெட்டபாலிசம் வந்து நல்லா ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி தினசரி அவங்களோட நாளை வந்து ஒரு டேப்லெட்னால தொடங்குறவங்க எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஆளுங்க தான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து அவங்களோட நாளை வந்து ஒரு டேப்லெட்னால தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன டேப்லெட்டுன்றது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, தைராய்டு டேப்லெட்ஸ் தான். thyroid problem வந்து நம்ம சொசைட்டியில் நிறைய பேருக்கு இருக்குது, ஒரு காமனான பிரச்சனையாக வந்து இருக்குது. ஸோ தைராய்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுரப்பி, ஒரு கிளாண்ட். இது வந்து எங்கே இருக்குன்னா நம்மளோட தொண்டை பகுதியில் வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து T3 T4ன்னு சொல்லக்கூடிய தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கப்படுது. ஸோ இதோட கண்ட்ரோல் சென்டர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரின்னு சொல்லக்கூடிய மூளையில் இருக்க ஒரு பகுதியில் அங்கேருந்து ஸோ இந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து சுரக்கிறதுனால அது போய் தைராய்டு கிளாண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி அங்கேருந்து T3 T4 வந்து செக்ரீட் ஆகுது. ஸோ இந்த தைராய்டு ஹார்மோனோட செயல்பாடு அதே மாதிரி இந்த செக்ரீஷனுக்கு வந்து அயோடின்ன்றது வந்து ஒரு முக்கியமான சத்தாக இருக்குது. ஸோ அயோடின் வந்து கம்மியாக இருந்ததுனால காய்டர்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம், thyroid கிளாண்ட் வந்து வீங்கி போகிறது. ஸோ இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்தது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதனால இந்த அயோடின் சத்தை வந்து மக்களுக்கு வந்து போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அயோடைஸ்டு சால்ட் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இந்த அயோடைஸ்டு சால்ட் வந்து கண்டிப்பாக தைராய்டு இருக்கவங்க சாப்பிடணும். எல்லாருமே வந்து அயோடைஸ்டு சால்ட் வந்து சாப்பிடணும். ஸோ நீங்கள் அயோடைஸ்டு சால்ட் மட்டுமே சாப்பிடாம கல்லுப்பும், அதாவது சீ சால்ட்டும் வந்து சாப்பிடணும். இந்து உப்புன்னு சொல்கிறோம். ஸோ இந்த இந்து உப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா மலைகள்லேருந்து வரக்கூடிய உப்பு. ஸோ இந்த உப்பையுமே நீங்கள் வந்து சேர்த்துட்டு வரலாம். இந்த thyroid hormone TSH, thyroid stimulating hormone, பிட்யூட்டரிலேருந்து சுரந்து இது போய் தைராய்டு கிளாண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி T3 T4ன்ற ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் ஆகுது. ஸோ இந்த ஹார்மோனோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரோத், மெட்டபாலிசம், டைஜஷனு, சர்க்குலேஷனு, நம்மளோட எலும்பு வலுவாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஃபங்க்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஈவன் நம்மளோட ரீப்ரொடக்ஷன்லையுமே வந்து, அதாவது கருத்தரிக்கிற தன்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா தைராய்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து இருக்குது. குழந்தைங்களில் வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து ஒழுங்காக சுரக்காத பட்சத்தில் ஏன்னா அவங்களோட க்ரோத்தே வந்து ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த மாதிரி தைராய்டுன்றது வந்து ஒரு முக்கியமான ஹார்மோனாக வந்து இருக்குது. ஸோ தைராய்டு பிரச்சனைக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் வந்து இருக்கும். அதே மாதிரி thyroid problem இருக்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்கும். பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். திடீர்னு வந்து குளிர்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்கும். சில்ஸ்ன்னு சொல்லுவோம். திடீர்னு குளிர்ற அந்த ஃபீல் கிடைக்கும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து தைராய்டோட முக்கியமான அறிகுறிகள். ஹேர் ஃபால் இருக்கும், ட்ரை ஸ்கின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சிம்டம்ஸ் வந்து தைராய்டில் வந்து இருக்கும். thyroid problem வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். அதாவது நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக இல்லாதது, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறது. நம்ம ஆளுங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லை, ஃபிசிக்கலாகவும் ஆக்டிவாக இருக்கிறது இல்லை. அதாவது நாள் முழுக்க வந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஒரு டிவி பார்க்குறதோ, ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறதோ, மொபைல் பார்க்குறது, ஸோ இந்த மாதிரி கூட ஆளுங்க வந்து பழகுறாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்கிறதுமே இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இது இல்லாமல் எண்டோக்ரைன் டிஸ்ட்ரப்டிங் கெமிக்கல்ஸுன்னு சொல்லுவோம். நம்ம அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ், நம்மளை சரவுண்ட் பண்ணியிருக்கிற chemicals, environmental factors, so இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனைக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. thyroid problem சிவியராக இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஆனால் ஒரு பார்டர் லைன் thyroid problem தான் இருக்குது, இதுக்கு ஏதாவது ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணலான்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி தண்ணி வந்து குடிச்சிட்டு வரலாம். அதாவது தனியா வாட்டர், தனியா மல்லியை எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த மல்லியை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து கொதிக்கிற தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து ஊற்றி மூடி போட்டு வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு இதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரலாம். இந்த தனியா வாட்டர் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வர்றதுனால உங்களோட உடம்பு ஹீட் வந்து நல்லா கம்மியாகும், பித்தம் வந்து நல்லா கம்மியாகும். ஸோ இது வந்து உங்களோட மெட்டபாலிசம் வந்து நல்லா ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி சுக்கு பவுடர் வந்து ரொம்ப நல்லது thyroid problem இருக்கிறவங்களுக்கு. ஸோ சுக்கை வந்து நீங்கள் மோரில் வந்து சேர்த்துட்டு குடிச்சிட்டு வரலாம். இது வந்து உங்களோட மெட்டபாலிசமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உங்களோட வெயிட் கெயினை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். thyroid problem இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதும், பிராணாயாமான்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சிகள் வந்து செய்கிறதும், யோகாசனாஸ் வந்து பர்டிகுலராக தைராய்டு ப்ராப்ளம்காக இருக்குது. ஸோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரதும், நல்ல ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸு, நட்ஸுன்னு சொல்லி அவங்களோட டயட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுமே ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தைராய்டு ஹார்மோனோட ரோல் வந்து ரீப்ரொடக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தைராய்டு ஹார்மோன் வந்து பேலன்ஸாக இருக்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர். ஸோ thyroid ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸு, அதே மாதிரி ஸ்பாட்டிங் ஏற்படுறது வந்து ஏற்படும். ரொம்ப ஹெவி ப்ளீடிங் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி எக்கு க்ரோத்லேயுமே வந்து சில பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ இது வந்து ஃபீமேல் ஃபேக்டரில் இருந்தால், மேல் ஃபேக்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாகிறது, ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து கம்மியாகிறது, எரெக்ஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. ஸோ இது எல்லாமே வந்து தைராய்டு இம்பேலன்ஸ்னால ஏற்படும். தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆயுர்வேதாவில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இருக்குது. ஏன்னா டீடாக்ஸ் நம்ம பண்ணும்போது நம்மளோட உடம்போட ஃபிசியாலஜி வந்து நல்லா ரீட்டைன் ஆகும். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸோட பேலன்ஸ் வந்து ஏற்படும். அதே மாதிரி ஆயுர்வேதா மெடிக்கேஷன்ஸுமே வந்து தைராய்டுக்கு ரொம்ப எஃபெக்டிவான மெடிசின்ஸ் வந்து இருக்குது. ஒரு ஆயுர்வேதா ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.